வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 10 வீதமானோர் வாக்காளர் பதிவுடாப்பில் பதிந்து கொள்வதில்லை என்ற விவரம் வெளியாகியுள்ளது என மட்டக்களப்பு மாவட்டத்தின் முகாமைத்துவ சேவைகள் அதிகாரி பி. சத்தியபவான் தெரிவித்தார். மாவட்ட சர்வமத செயற்குழுவின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மஞ்சந்தொடுவாய் சனசமூக மண்டபத்தில் இடம்பெற்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டார். பல்வேறு காரணங்களின் நிமித்தம் 10 வீதமான வாக்காளர்கள் தங்களை பதிந்து கொள்ளாத நிலைமைகள் காணப்படுகின்றன. கவனயீனம், தவறு அல்லது சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக இவ்வாறான நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த விடயத்தில் மக்களுக்காக பணியாற்றும் மாவட்ட சர்வமத செயற்குழு போன்ற அமைப்புகள் தெளிவான விளக்கங்களை வழங்குவதன் மூலம் வாக்காளர்களாக பதிந்து கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும் என இதன்போது அவர் தெரிவித்தார். தேசிய சமாதான பேரவையின் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளர் ராசையா மனோகரன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு அலுவலக அபிவிருத்தி உத்தியோகத்தர் எஸ். ரேவதன், விளையாட்டு உத்தியோகத்தர்கள், மாவட்ட சர்வமத செயற்குழுவின் ஒருங்கிணைப்பு செயலாளர் கே. சங்கீதா, கூட்டுறவு திணைக்கள பரிசோதகர் MIM உசனார், தொழுநோய் சம்பந்தமான கிழக்கு மாகாண சமூக பணி வளவாளரும் இணைப்பாளருமான அருட்பணி AS Ruban என பலர் கலந்து கொண்டனர்.
காணப்படுகின்றது. ஆகவே இந்த மக்கள் அமைப்பு இது சம்பந்தமாக மக்களுடன் தெளிவான விளக்கங்களை கொடுக்கிறதால இனிவரும் காலங்களில் குறிப்பிட்ட பிரதேசத்தில் உள்ள முழு வாக்காளர்களும் தங்களை பதிந்து கொள்வதற்கு ஏதுவாக அமையும். இரண்டாவது கட்டத்துக்கு வாரன்.
வாக்காளர் டாப்பு எடுக்கிறதுக்கு என்னென்ன?
வாக்காளர் டாப்பு ஏதாவது